Hello friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரோனா வைரஸை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய குடிநீர் தாங்க பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம், இஞ்சி, துளசி இதை வச்சு தாங்க குடிநீர் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை தோலோட சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து இப்படி தோலோட கட் பண்ணி தாங்க சேர்க்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, பொட்டாசியம் சத்துக்கள் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை வலியை வந்து இது சரி செஞ்சுருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம்லலாம் ரொம்ப சோர்வாக இருப்போங்க. அந்த டைம்லலாம் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்களேன், நம்மளோட உடம்புல உள்ள சோர்வெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. அடுத்ததாக வந்து இஞ்சிங்க. இஞ்சி வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இஞ்சியும் நல்லா வந்து தோல் சீவி கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ இதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இஞ்சியில் பார்த்தீங்கன்னா vitamin A, B, calcium, potassium இது போன்ற சத்துக்கள்லாம் அந்த இஞ்சியில் வந்து இருக்குங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. வந்து இஞ்சியவும் துளசியவும் நம்ம ஒன்றும் பாதியமாக குத்தி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இஞ்சியை வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்ததாக இந்த துளசியும் நம்ம அதே மாதிரியே தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், துளசியவும் ஒன்றும் பாதியமாக நான் தட்டி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம குடிநீர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட நம்ம தட்டி வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா கொதி வந்துட்டு இருக்குங்க. நான் வந்து ரெண்டு பேருக்கு தாங்க இந்த குடிநீர் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் இல்லையா, அந்த நாலு கப் தண்ணி வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு வற்றி வரணுங்க. இப்போ இதோட மெஷர்மெண்ட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி. அதை நம்ம குடிநீர் தயார் பண்ணும்போது அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணியாக வற்றி வரணுங்க. அதுதான் மெஷர்மெண்ட்டு. எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் வந்ததுக்கப்புறம் தான் அதை சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னே தேடி போகிறோங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு தாங்க நம்ம வந்து பார்க்கணும். தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துருச்சுங்க. நம்ம சேர்த்தது வந்து நாலு கப் அளவு தண்ணி, அது வந்து ரெண்டு கப்பாக சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க.
நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய குடிநீர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய குடிநீர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டெய்லியும் காலையில் வந்து டீ குடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வந்து இந்த குடிநீரை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கிடைச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.